நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சேத்தியாத்தோப்பு அருகே TNPSC group 1 தேர்வில் மாநிலத்தில் முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்த கதிர்செல்விக்கு கிராம மக்கள் வரவேற்பு. கடின உழைப்போடு விடாமுயற்சியோடு முயன்றால் வெற்றி பெறலாம் எனவும் தன்னம்பிக்கையோடு தெரிவிப்பு. கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள வாழைக்கொள்ளை கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி கலைச்செல்வன் மாலதி தம்பதியரின் மகள் கதிர்செல்வி. இவர் TNPSC group 1 தேர்வில் வெற்றி பெற்று தமிழகத்தில் முதலிடம் பிடித்துள்ளார். இன்று கிராமத்திற்கு வருகை தந்த அவருக்கு கிராம மக்கள் ஆர்த்தி எடுத்து சால்வை மாலை அணிவித்து மேலதாளத்தோடு உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். வெற்றி பெற்றது குறித்து கதிர்செல்வி தெரிவிக்கும் பொழுது, விடாமுயற்சியோடு கடினமாக உழைத்தால் வெற்றி பெறலாம், இது வார்த்தைக்காக அல்ல, செயல்படுத்தி பார்த்துவிட்டு சொல்கிறேன் என பெருமிதத்தோடு தெரிவித்தார். இவர் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தனியார் பள்ளியில் கல்வி பயின்றார். பின்னர் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேளாண்மை படிப்பை படித்து முடித்தார். இதன் பின்னர் கடந்த 2023ஆம் ஆண்டு குரூப் 4 தேர்வில் வெற்றி பெற்று அதில் கிடைத்த பணிக்கு செல்லாமல் தொடர்ந்து குரூப் 1 தேர்வினை கடந்து 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் எழுதினார். அதன் முடிவுகள் சில தினங்களுக்கு முன்பு வெளியானது. அதில் மாநிலத்தில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்தார். இவருக்கு கிராம மக்கள் மட்டுமல்லாது சமூக வலைதளங்கள், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் உள்ளிட்ட பல்வேறு தளங்களிலும் பாராட்டுகளும் வாழ்த்து மழைகளும் குவிந்து வருகின்றன. News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.
என்னோட பேரு கே கதிர்செல்வி. நான் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் சிதம்பரம் தாலுக்குல உள்ள வாழக்குள்ளைங்கிற கிராமம் தான் என்னோட சொந்த ஊரு. நான் இப்ப டிக்ளேர் பண்ண குரூப் 1 எக்ஸாம்ஸ் 2025 ரிசல்ட்ஸ்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் செக்யூர் பண்ணியிருக்கேன். இப்போ இதோடைய ப்ரிப்பரேஷன் நான் எப்படி கொண்டு போனேன்னா, நான் ஃபர்ஸ்ட் UPSC எக்ஸாம்ஸ்க்கு படித்தேன். அதுக்கப்புறம் அது ஒரு லாங் டேர்ம் ப்ரொசீஜர் நான் நினைச்சதுனால TNPSC எக்ஸாம்ஸ்க்கு படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸா நிறைய டெஸ்ட் எடுக்கிறது, நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்றது, அந்த மாதிரி நிறைய என்னோட இம்ப்ரூவ் பண்ணி தான் வந்து நம்ம இந்த எக்ஸாம் நான் கிளியர் பண்ணேன். மெயின்ஸ்லயும் வந்து ஹையஸ்ட் மார்க் எடுத்தேன். இன்டர்வியூலையும் ஃபர்ஸ்ட் லேப் வாங்கினேன். ஸோ வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடிஞ்சுது. இந்த மாதிரி வந்து மற்றவங்களும் ஆஸ்பிரன்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னோட அட்வைஸ் என்னன்னா, ஹார்ட் ஒர்க் பிளஸ் டெடிகேஷன் தான். கன்சிஸ்டன்சி தான் கீ டு சக்சஸ். கன்சிஸ்டன்டா நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த டைம் நம்மளுக்கு வரலையே, போன குரூப் 2 நான் எழுதியிருந்தேன், அதுல வந்து என்னால கிளியர் பண்ண முடியல, அதுல என்னால கிளியர் பண்ண முடியலையேன்னு நினைச்சு நான் வந்து குவிட் பண்ணியிருந்தேன்னா இப்போ இன்னைக்கு என்னால ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்க முடியாது. ஸோ எல்லாருமே வந்து இந்த டைம் நான் விட்டுட்டேனே அப்படின்னு நினைக்காம அடுத்த டைம் நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபெயிலியரை நம்ம ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ எல்லாருக்கும் ஃபியூச்சர் ஆஸ்பிரன்ஸ் எல்லாருக்கும் all the best. Thank you. எனக்கு வந்து என்னோட பேரண்ட்ஸ் எப்படி சப்போர்ட்டிவா இருந்தாங்கன்னா, நான் சின்ன வயசுல இருந்தே எங்க அப்பா நான் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அதனால வந்து கண்டினியூஸா வந்து எனக்கு இப்போ 27 வயசு ஆகுது. இது வரைக்குமே வந்து எனக்கு எல்லா உதவிகளும் எங்க அப்பா செஞ்சிருக்காங்க. ஃபினான்ஷியலி வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு நிலையிலையும் என்னை மோட்டிவேட்டும் பண்ணியிருக்காங்க. அம்மா வந்து வீட்டுல எந்த வேலையுமே என்ன சொன்னது கிடையாது.